சென்னை, நெல்லை, மதுரையை தொடர்ந்து சேலத்திலும் கொரோனா சிறப்பு வார்டு அமைக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், இந்தியா முழுவதும் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் சென்னை, நெல்லை, மதுரையை தொடர்ந்து சேலத்திலும் கொரோனா சிறப்பு வார்டு அமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் கொரோனா தொற்றின் பரவல் தற்போது மீண்டும் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கூட தற்போது வரை சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் அறிவுறுத்தலின் பேரில் நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க தனிமைப்படுத்தப்பட்ட சிறப்பு வார்டுகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சேலம் அரசு மருத்துவமனையிலும் தற்போது சிறப்பு வார்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதிகளுடன் கூடிய இந்த தனிமைப்படுத்தப்பட்ட வார்டு என்பது தற்போது தயார் நிலையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்டை பொறுத்தவரை தடையில்லா மின்சார வசதி, தடையில்லா ஆக்சிஜன் வசதி, அதே போல வெண்டிலேட்டர்கள் மற்றும் அடிப்படை அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் மாத்திரைகள் போன்ற அனைத்தும் தற்போது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தற்சமயம் மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளுடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தற்போது தொடர்ச்சியாக இந்த தொற்றின் பாதிப்பு அதிகரிக்க துவங்கியிருக்கக்கூடிய நிலையில் சுவாசம் தொடர்பான கோளாறுகள் ஏதேனும் ஏற்பட்டால் உடனடியாக பொதுமக்கள் அருகே இருக்கக்கூடிய மருந்தகங்களை அணுகாமல் அரசு மருத்துவமனைகளை அணுக வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தி வருகிறார்கள். அதே போல பொதுவெளியில் கூட்ட நெரிசல் மிகுந்த இடங்களுக்கு பொதுமக்கள் செல்லும் போது கட்டாயம் முகக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. அதே போல கடந்த காலங்களில் ஏற்பட்ட இந்த நோய் தொற்றின் பாதிப்பு தற்போது இல்லை என்றாலும் கூட இணை நோயால் காரணமாக இந்த நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இணை நோயால் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சுவாச கோளாறு பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும் என தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. ராம்குமார்.
சுதன், தகவலுக்கு நன்றி.